ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وقال الله تعالى أيضا: من جاء بالحسنة فله خير منها وهو من فزع يومئذ آمنون. போற்றுகிற புகழனைத்தும் இந்த சர்வ உலகங்களையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்குமாக. சாந்தியும் சமாதானமும் வற்றாக்கருணையும் நம் உயிரிலும் மேலான எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது சொல் செயல் அங்கீகாரங்களை தமது வாழ்க்கையின் கடைசி வரை கடைபிடித்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், உலக முஸ்லிம்கள் மீதும், குறிப்பாக குர்ஆன் சுன்னாவை தமது உயிர் மூச்சாக கொண்டு வாழும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே மனிதர்களாக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய மூமின்களை பொறுத்தளவிற்கு இவ்வுலக வாழ்க்கையில் எத்தனை நன்மைகளை சேகரிக்க முடியுமோ அத்தனை நன்மைகளை சேகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடியதாக இந்த உலக வாழ்க்கையை ரப்புல் ஆலமீன் அமைத்திருக்கிறான். ஒவ்வொரு கணமும் அந்த மனிதன் அவனுடைய வாழ்க்கையிலே செய்யக்கூடிய நல்லறங்கள் நாளை மறுமையிலே அவனுக்கு மிகப்பெரிய அந்தஸ்துகளை பெற்றுத்தரக்கூடியதாக மாறி நிற்கக்கூடியதை நாளை மறுமையிலே கண்கூடாக அவன் காண இருக்கிறான். அப்ப உலகத்தில் அவன் நன்மையான காரியங்கள் புரிவதற்காக ஏராளமான முயற்சிகள் செய்யக்கூடியவனாக மனிதன் இருக்கிறான். ஆனால் அப்படி முயற்சி செய்யக்கூடிய நேரத்துல மனிதர்கள் எப்படி நினைத்து விடக்கூடாது என்று சொன்னால், நான் நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய நேரத்துல எதுவெல்லாம் பெரிய நன்மைகளாக என்னுடைய பார்வைக்கு தெரிகிறதோ, எதுவெல்லாம் மக்களால் மிகப்பெரிய நன்மையாக பார்க்கப்படுகிறதோ அது மாதிரியான நன்மைகளை மாத்திரம் நான் செய்வேன் என்று சொல்லி ஒரு முஸ்லீம் ஒருபோதும் முடிவெடுத்து விடக்கூடாது. காரணம் என்ன என்பதற்காக அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனை இந்த காரணத்தை விளக்கிறான். நான் ஆரம்பத்திலே ஓதி காண்பித்த அந்த வசனம் சூரத்து நமல் 27வது அத்தியாயத்தின் 89வது வசனம். மன் ஜா பில் ஹசனத்தி, யாராவது நாளை மறுமையிலே வரக்கூடிய நேரத்திலே ஒரு நன்மையை கொண்டு வரக்கூடியவர்களாக நாளை இருந்தார்கள் என்று சொன்னால், ஃபலஹு ஹைரும் மின்ஹா, அவர் கொண்டு வந்திருப்பாரே நன்மை, அதை விட சிறந்ததை நாம் தரவோம். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அடியான் ஒரு நன்மையை கொண்டு போய் நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய சந்திப்பை எதிர்பார்க்கக்கூடிய அந்த வேளையிலே ஒரு நன்மையை கொண்டு போய் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே வருகிறான் என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா சொல்றான், என்னுடைய அடியான் ஒரு நன்மை எடுத்து என்கிட்ட வந்திருக்கானே, இதை விட சிறந்ததை நான் தருவேன். வஹுவ மின் ஃபஸாயின் யௌமைதின் ஆமினூன், திகில் நிறைந்திருக்கக்கூடிய அந்த மறுமை நாளிலே, மறுமை நாளிலே முற்றிலும் திகில்தான். என்ன நடக்கும் என்பது தெரியாது, அடுத்து என்னென்ன விசாரணை நடக்க இருக்கிறது, அல்லாஹ் என்னென்ன கேள்வி கேட்பான், நம்முடைய நன்மைகள் எப்படி இருக்கும், நம்முடைய தீமைகள் எப்படி இருக்கும், எதுவுமே தெரியாத ஒரு திகில் நிறைந்த ஒரு கட்டத்திலே மனிதன் நிற்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், இப்படி மனிதர்கள் எல்லாம் திகில் நிறைந்த அந்த மறுமை நாளில் இருப்பார்களே, அப்பொழுது இந்த மனிதன் அச்சமற்றவனாக இருப்பான், எந்த பயமும் இல்லாதவனாக இருப்பான். காரணம் என்ன? அவன் செய்த அந்த நல் அறங்களுக்கு அல்லாஹ் அதை விட சிறந்த கூலியை தர இருக்கிறான் என்கிற அந்த காரணத்திற்காக திகில் நிறைந்த அந்த மறுமை நாளிலே அச்சமற்ற நிலையிலே, யாருக்கும் பயப்படாத, எதற்கும் பயப்படாத நிலையிலே இந்த மனிதன் அங்கு நிற்பான் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப அந்த அடிப்படையிலே ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல்கள் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அமல்களை மாத்திரம் ஒருவன் நான் செய்கிறேன் என்று சொன்னால் அது மிகப்பெரிய பிழை. பெரிய பெரிய அமல்களையும் செய்ய வேண்டும், மாற்று கருத்து கிடையாது. பெரிய அமல்களின் மூலமாக ஏராளமான நன்மைகள் இருக்கிறது, மாற்று கருத்து கிடையாது. ஆனா மனுஷன் எப்படி நினைத்திடக்கூடாது தெரியுமா? எனக்கு நான் செஞ்சா பெரிய அமல் தான், சின்ன அமல் நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி ஒருபோதும் ஒரு மூமின் முடிவு செய்து விடக்கூடாது. அது ஒரு சாமர்த்தியமான ஒரு முடிவாக இருக்காது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, இந்த அளவிற்கு இந்த அமல்கள் நல் அறங்கள் எவ்வளவு மிக முக்கியம் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி சஹீஹ் முஸ்லிம் ஹதீஸ் கிதாபிலே 186வது செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பாதிரு பில் அமாலி ஃபித்னத்தன், குழப்பம் நிறைந்த ஒரு காலம் வருவதற்கு முன்பாக நிறைய அமல்களை நீங்கள் விரைந்து செயல்படுத்துங்கள். கித்லா இல் லைலி முல்லிமி, எப்படிப்பட்ட குழப்பம் நிறைந்ததாக இருக்கும் என்று சொன்னால், இரவை விட இருளாக இருக்கக்கூடிய குழப்பம் நிறைந்த காலகட்டம் வரும், அதற்கு முன்பாக நீங்கள் நன்மைகளை நீங்கள் அதிகமாக விரைவுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ரசூல் ஒரு காரணத்தை சொல்றாங்க, யுஸ்பஹு ரஜுலு முஃமினன் வ யும்சி காஃபிரன். காலையில எந்திரிக்கக்கூடிய நேரத்துல ஒரு மனிதன் மூமினாக இருப்பான், மாலை அடையக்கூடிய நேரத்திலே அவன் காஃபிராக, அல்லாஹ்விற்கு நிராகரிக்கக்கூடியவனாக மாறிடுவான். காலையில ஒரு நம்பிக்கையில இருக்கிறான், அல்லாஹ் தான், அல்லாஹ்வை நம்ப வேண்டும், அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய 6 விஷயங்களை நம்ப வேண்டும். அந்த மூமினாக இருக்கக்கூடிய அந்த நிலை ரொம்ப நாள் கிடையாது, ரொம்ப வருடங்களுக்கு பிறகு கிடையாது. காலையில அவன் முஸ்லீமா இருக்கான், தொழுதிருப்பான், இபாதத் செய்திருப்பான், ஒரு முஸ்லீம் ஒரு மூமின் செய்ய வேண்டிய காரியங்களை காலையிலே செய்திருப்பான். மாலையில அவன் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடிய அல்லது அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்திருப்பான். ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, அவ் யும்சி முஃமினன் வ யுஸ்பிஹு காஃபிரன்.
மாலையில நல்லவனா இருப்பான். எங்க நேத்து தாங்க அவரை பார்த்தேன், நேத்து தாங்க பள்ளிவாசல் இருந்தார். காலையில பார்த்தா அந்த மனிதனோட நிலைமை அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடியவனாகவோ அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்யக்கூடியவனாக காஃபிராக காலையில மாறி விடுவான் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இதை சொல்லிவிட்டு சொல்றாங்க, யபிஉ தீனஹு பி அர்லி மின துன்யா, அவன் அற்பமான விலைகளுக்கு இந்த மார்க்கத்தை விற்று போகக்கூடிய அளவிற்கு அவன் மாறிவிடுவான். இதிலிருந்து சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா ரசூலுல்லாஹ்? ஒரு நீங்கள் அமல்களை செய்வதாக இருந்தால் குழப்பம் நிறைந்த காலம் வரும், அதற்கு முன்பாக அதிகமான நீங்கள் அமல்களை செய்து கொள்ளுங்கள், நல் அறங்களை செய்து கொள்ளுங்கள். சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லை, பெரிதாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் குழப்பம் நிறையக்கூடிய காலம் வரை நீங்கள் தள்ளி போடக்கூடிய ஒரு காரியத்தை செய்யாதீங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் அந்த நிலைமையிலே நீங்கள் மூமின்களாக இருப்பீர்கள் என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. ஒரு காலம் வரும், நான் என்னுடைய நல்ல அமல் நான் பிறகு செஞ்சுக்கிறேன், உழைக்கக்கூடிய நேரத்தை நான் உழைப்பில் நான் என்னுடைய கவனத்தை நான் செலுத்திக் கொள்கிறேன், எனக்கு இப்பொழுது இதெல்லாம் திசை திருப்பக்கூடிய ஒரு காரணிகள் இருக்காது, எனக்கு இப்ப நல்ல அமல்கள் செய்ய முடியாது, நான் வாழ்க்கையில செய்யக்கூடிய கடமைகள் எல்லாம் நிறைவேற்றியதற்கு பிறகு எனக்குன்னு ஒரு ஓய்வு நேரம் வருமே, அப்பொழுது நான் நன்மையை செய்து கொள்கிறேன் என்று சொல்லி ஒரு மனிதன் தள்ளி போடுகிறான் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த செய்தி நமக்கு எச்சரிக்கையாக இருக்கிறது. நீங்கள் தள்ளி போடக்கூடிய ஒரு வேலையை செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, காலையில முஸ்லிமா இருப்ப, நீ மாலையில அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய காபிராக மாறிவிடலாம். மாலையிலே முஸ்லிமா இருக்கக்கூடிய மனிதன் காலை அடையக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய காஃபிராக மாறிவிடலாம். எனவே நன்மை என்று சொன்னால் அதை விரைந்து செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மேலும் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, எந்த அளவிற்கு ஒரு மூமினுக்கு இந்த நல்ல அறங்கள் செய்வது எவ்வளவு கடமை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சஹீஹுல் முஸ்லிம் ஹதீஸ் கிதாபிலே 1009வது செய்தி இடம்பெற்றிருக்கிறது. குல்லு சுலாம மினன் நாசி அலைஹி சதகத்துன் குல்லு யௌமு தல்லுஹு ஃபீஹி ஃபீ ஷம்சு. சூரியன் உதிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதன் அவனுடைய ஒவ்வொரு மூட்டுகளுக்கும் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் இருக்கிறது, கடமைகள் இருக்கிறது. சூரியன் உதிக்கக்கூடிய ஒவ்வொரு நாள்னா இப்போ ஒரு 10 நாள் கூட்டம் உதிக்குமா? தினம்தோறும் உதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு சூரியன் உதிக்கக்கூடியது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எந்தெந்த நாளெல்லாம் சூரியன் உதிக்கக்கூடியதாக இருக்கிறதோ அந்த நாளிலெல்லாம் மனிதர்கள் ஒவ்வொரு மூட்டுக்கும் அவன் செய்ய வேண்டிய நன்மை இருக்கிறது. அவனுடைய அல்லாஹ் அவனுக்கு படைத்திருக்கக்கூடிய பல்வேறு விதமான மூட்டுகளை வைத்திருக்கானே, அந்த ஒவ்வொரு மூட்டுக்காக பரிகாரமாக அல்லாஹ்விற்காக அவன் செய்ய வேண்டிய பல நன்மைகள் இருக்கிறது, கடமைகள் இருக்கிறது, அதை அவன் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு எதுவெல்லாம் நன்மை தெரியுமா? கால தாதிலு பைனல் இஸ்னைனி சதக்கா. இரண்டு நபர்களுக்கு மத்தியிலே நீதமான தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு வேலையை செய்தால் இது சதக்கா. ஆரம்பத்துல சொன்னேன், நன்மை நன்மை என்று சொன்னா ஹஜ் செய்வது நன்மை, உமரா செய்வது நன்மை, அதே போல பெரிய பெரிய மார்க்கத்தில் சொல்லித் தரக்கூடிய பெரிய பெரிய அமல்கள் செய்வதுதான் நன்மை என்று ஒரு மனிதன் தவறாக நினைத்து விடக்கூடாது. அமல் என்று சொன்னால் சின்ன அற்பமான விஷயமாக இருந்தாலும் கூட அதை அற்பமாக கருதக்கூடாது. அது நாளை மறுமையில் அவனுக்கு மிகப்பெரிய வெகுமதியை சம்பாதித்து தரக்கூடியதாக இருக்கும். இவன் வாழ்க்கையில் இருந்திருப்பான், இது ஒரு அமல் என்று நினைத்திருக்க மாட்டான். இரண்டு நபர்களுக்கு மத்தியிலே ஒரு நீதமான ஒரு தீர்ப்பை சொல்லியிருப்பான். ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, அந்த இரண்டு மனிதர்களை சமரசம் செய்து வைத்திருப்பான். அவர்களுக்கு மத்தியிலே நியாயமான ஒரு தீர்ப்பை சொன்னானே, இது நன்மையாக எழுதப்படும் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க.
கால தாதிலு பைனல் இஸ்னைனி சதகா, இருவருக்கு மத்தியிலே நல்ல தீர்ப்பு சொல்லக்கூடியது ஒரு நன்மையாக இருக்கிறது. மேலும் சொல்லி காட்டுறாங்க, வத்துஈனுர் ரஜுல ஃபீ தப்பதி ஃபீ தாபதி வ தஅமிலுஹா அலைஹா. ஒரு வாகனத்தில் ஏறக்கூடிய ஒரு மனிதனுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்தால், ஒரு வாகனத்தில் ஏறான், அவனை வாகனத்தில் ஏற்றி விடக்கூடிய ஒரு வேலையை செய்கிறான், அல்லது அவனுக்கு அவ் தஸ்வலஹு அலைஹா, அல்லது அவனுக்காக ஏதாவது உதவி செய்கிறான், அவனுடைய மதாஹு சதகா, அதே போல அவனுடைய பொருளை, அவனுடைய பாரத்தை அந்த வாகனத்தின் மீது எடுத்து வைப்பதற்கு முயற்சி செய்கிறான், இது ஒரு சதக்கா, இது ஒரு நன்மை. ரோட்ல போயிட்டு இருக்கோம், ஒருத்தர் வாகனத்தில் ஏற கஷ்டப்படுறாரு, அவருக்கு அப்படியே கைக்கு தாங்களா பிடிச்ச அவர் வாகனத்தில் ஏற்றி விடுறீங்க, உங்களுடைய பார்வையில் இது ஒரு பெரிய அமலாக இருக்காது, நாளை மறுமையில் அல்லாஹ் இது கூடி தருவான் நம்ம நினைக்க மாட்டோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இது நீ செஞ்சிருப்பீல, உன் வாழ்க்கையில ஒரு நன்மை செஞ்சிருப்பீல, ஒருவருக்கு உதவி செய்திருப்பாயே, அவருடைய பாரத்தை தூக்கி வச்சிருப்பீல, இது ஒரு சதக்கா. வயசான ஒருத்தர் பஸ்ல இருந்து இறங்கக்கூடிய நேரத்துல பெரிய ஒரு பாரம் சுமந்து இறங்கக்கூடியவரா இருக்காரு, அந்த பாரத்தை கொஞ்சம் இறக்கி வைக்கிறீங்க, கொடுங்க நான் இறக்கி வைக்கிறேன், இறக்கி வைக்கிறோமே, இது ஒரு சதக்கா மார்க்கம் சொல்கிறது. மேலும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, காலவல் கலிமத்து தையிபத்து சதக்கா. நல்ல ஒரு வார்த்தை பேசுறீங்களே, ஒருத்தரை பாக்குறீங்க, ஒரு நல்ல ஒரு வார்த்தை, அந்த மனிதருக்கு ஒரு ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வரமே, இது ஒரு பெரிய நன்மையா நினைப்போம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது ஒரு சதக்கா. எதையும் அற்பமாக கருதக்கூடாது. நான் செய்யற ஒரு சின்ன அமல் இது ஒரு அற்பமானதாக இருக்கு என்று சொல்லி ஒரு மூமின் நினைத்து விடக்கூடாது. அத்தனை விதமான நன்மைகளை மார்க்கம் நமக்கு வைத்திருக்கிறது. ஒருத்தர் பார்த்து நம்ம ஒருத்தர் நல்ல வார்த்தை பேசுறதுக்கு நமக்கு எவ்வளவு முயற்சி செய்யணுமா? அழகான ஒரு வார்த்தை சொல்வதற்கு அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு காரியமா? ஒருத்தரை பார்த்து ஒரு ஆறுதலாக ஒரு அழகான ஒரு வார்த்தை, கலிமத்து தையிபா, அழகான ஒரு வார்த்தை நீங்கள் சொல்கிறீர்கள் என்று சொன்னால் இது சதக்கா என்று சொல்லக்கூடிய மார்க்கத்திலே இருக்கிறோம். வகுல்லு ஹத்வதி தம் குல்லு ஹத்வதி தம் ஷீஹா இல்ல ஸலாத்த சதக்கா. தொழுகைக்காக அவன் பள்ளிவாசலுக்கு விரைந்து போறான், ஒவ்வொரு எட்டு எடுத்து வைக்கிறான், அது ஒரு நன்மை. என்னங்க இவ்வளோ தூரமா தௌஹீத் பள்ளி கட்டி வச்சிருக்காங்க, இவ்வளவு தூரமா போற நினைக்கிறோமே. ஜும்மாவுக்கு தொலை தூரத்திலிருந்து வரக்கூடிய நபர்கள் நினைப்பாங்க, என்னங்க இவ்வளவு தூரம் போனோம் நினைப்போம்ல. ஒவ்வொரு எட்டு எடுத்து வைக்கக்கூடியது அது ஒரு சதக்கா, அது ஒரு தர்மம். துமீலு அதா அன் தரீக்கு சதக்கா. பாதையிலே நடந்து கொள்ளக்கூடிய நேரத்திலே, சாலைகளை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல கீழே கிடக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு இடையூறு தரக்கூடிய ஒரு பொருளை அகற்றி வைத்தோம் என்று சொன்னால் சதக்கா. போறீங்க, ஒரு முள்ளு கிடக்குது, ஆஹா ஏதோ ஒரு வண்டி வந்து அந்த வண்டி பஞ்சர் ஆயிடக்கூடாது, எடுத்து ஒரு முள்ளு தூக்கி போடுறோமே, இது ஒரு நன்மை. அப்ப அத்தனை விதமான நன்மைகளுக்கு ஒரு மனிதன் செய்யக்கூடிய காரியங்களிலே சின்ன சின்ன ஒரு விஷயம் என்று அவன் நினைப்பான், ஆனால் இது ஏராளமான நன்மைகளை மார்க்கம் முடித்து வைத்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி பாருங்க. ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு மனிதர் அவர் ஒரு பயணம் மேற்கொள்ளக்கூடிய நேரத்துல அந்த இடத்துல ஒரு கிணறை பாக்குறாரு. அந்த கிணத்தை பார்த்தோம்னா அவருக்கு ரொம்ப தொண்டையெல்லாம் வத்தி ரொம்ப தாகமா இருக்கிறது. உடனே என்ன பண்றாரு, அந்த கிணத்துல கீழே இறங்கி அவருடைய தாகத்தை எல்லாம் போக்கிவிட்டு மேல வந்து நிக்கிறாரு. வந்து நின்னா அங்க ஒரு நாய் சுத்தி சுத்தி வருகிறது. அப்படியே ரொம்ப தடுமாற்றமான நிலையில ஒரு நாய் வருகிறது. வந்து தாகம் தாங்க முடியாம மண் இருக்கிற ஈரமான மண்ணை எடுத்து சாப்பிடுது. காரணம் என்ன, அந்த ஈரமான மண்ணில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதை சாப்பிட்டால் அதனுடைய தாகம் தணியும் என்பதற்காக மண்ணை சாப்பிடுது. அந்த மனிதர் பார்க்கிறார், எனக்கு தாகம் எடுத்த மாதிரி தானே இந்த நாய்க்கு தாகம் எடுக்கும். செய்தியை சஹீஹ் புகாரி ஹதீஸ் கிதாபிலே 173வது செய்தியை பார்க்கலாம். எனக்கு தாகம் எடுத்த மாதிரி தானே இந்த நாய்க்கு தாகம் எடுக்கும் என்று சொல்லி திரும்பவும் கீழே இறங்குறாரு. கிணத்துக்குள்ள இறங்கி அவருடைய காலணியில ஷூல கொஞ்சம் தண்ணியை மெத்திட்டு வந்து அந்த நாய்க்கு வந்து கொடுக்குறாரு. இதை சொல்லிட்டு ரசூலா சொல்றாங்க, ஃபஷக்கரல்லாஹு லஹு, அல்லாஹ் அவருக்கு நன்றி சொன்னான். ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்த ஒரு செய்தியில சொல்லிவிட்டு அல்லாஹ் அவருக்கு நன்றி சொன்னான். ஃபக்ஃபிர் லஹு, அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்தான். ஆச்சரியமா இருக்குல்ல? சஹாபாக்களுக்கும் இருந்துச்சு. கேட்டாங்க, காலவு யா ரசூலுல்லாஹி வ இன்ன லனா ஃபில் பாயிமி அஜ்ரன், கால்நடைகளுக்கு நாய்க்கு ஒரு நன்மை நாய்க்கு ஒரு உதவி செய்தால் அல்லாஹ் நமக்கு நன்மை தருவானா? சஹாபாக்கள் கேட்கிறாங்க. ஒரு மனுஷனுக்கு ஒத்தாசை பண்ணா பரவாயில்ல, ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்தா அல்லாஹ் நமக்கு நன்மை எழுதுவானா என்று கேட்கக்கூடிய நேரத்திலே ரசூலா சொல்லி காட்டுறாங்க, ஃபீ குல்லி தாத்தி கபீரின் ரத்துபத்தின் அஜ்ருன், அது ஒரு உயிரினமாக இருக்கிறதே, அது ஒரு உயிரினமாக இருக்கிறதே, அது போல எந்த ஒரு உயிரினத்திற்கும் நான் நன்மை செய்தோம் என்று சொன்னால், நமக்கு உதவி செய்தோம் என்று சொன்னால் அதற்கான நன்மை அல்லாஹ் தர இருக்கிறான் சொல்லி காட்டுறான். இன்னொரு இதே தொடர்புடைய இன்னொரு ஹதீஸ் வருகிறது. உலகத்தில் ஒரு மனிதன் செய்யக்கூடிய தொழிலிலே அல்லது உலகத்தில் ஒரு மனிதன் செய்யக்கூடிய செய்கையிலே ரொம்ப ஒரு மோசமானதாக அருவருப்பானதாக மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒருவன் விபச்சாரம் செய்கிறான் என்று சொன்னால், ஒரு பெண் விபச்சாரம் செய்கிறான் என்று சொன்னால் அது மார்க்கம் ரொம்ப பெரிய ஒரு அருவருப்பான விஷயமாக சொல்கிறது, மாற்று கருத்து கிடையாது. ஒரு நாய் தாகத்தில் இருக்கிறது, அந்த நாயுடைய தாகத்தை போக்க வேண்டும் என்பதற்காக ஒரு யூத விபச்சார பெண்மணி தன்னுடைய காலுறையில் இருக்கக்கூடிய காலுறை போய் தண்ணியில முக்கிட்டு அந்த நாய்க்கு தண்ணி கொட்டுறா. இதை பார்த்த உடனே இந்த இவருடைய செயலை பார்த்து விட்டு அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்தான் என்று சொல்லி காட்டுறான். எப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் என்பதை பாருங்கள். நன்மையை செய்ய வேண்டும், நன்மை நாளை மறுமையிலே நான் உனக்கு பன்மடங்காக தருகிறேன், யார் நன்மையை நாளை மறுமையிலே கொண்டு வருகிறார்களோ அதை விட சிறந்ததாக தருகிறேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன நினைத்து விடக்கூடாது தெரியுமா? நிறைய தொழுகணும், நிறைய தஹஜ்ஜத் அதுவும் செய்ய மாற்றுக்கிறது கிடையாது, இபாதத்துகள் செய்ய வேண்டும். அதை நான் இபாதத் செய்ய வேண்டாம் என்கிற தோரணையில் பேசவில்லை.
நம்முடைய சிந்தனை அப்படித்தானே போகும். நான் இபாதத்து நிறைய செய்கிறேன் என்று சொன்னால், நான் உம்ரா செய்கிறேன் என்று சொன்னால், 4 பேர் போன் பண்ணி நமக்கு நாங்க உம்ரா போறோம், நாங்க ஹஜ்ஜுக்கு போறோம்னு சொல்லக்கூடிய நேரத்தில் எந்த மாதிரி இருக்கும்? ஆஹா, இந்த நன்மை நான் அடைய வேண்டும் என்று சொல்ல நமக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். இருக்கவே தான் வேண்டும், மாற்று கருத்து கிடையாது. ஒவ்வொருவரும் உம்ரா செய்ய வேண்டும், ஹஜ் செய்ய வேண்டும், அதற்கான முயற்சி செய்ய வேண்டும். ஆனா என்ன நினைத்து விடக்கூடாது தெரியுமா? எதையும் அற்பமாக கருதி விடக் கூடாது. அதுதான் அடிப்படை. ரசூலுல்லாஹ் பாருங்க, இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க, என் சமுதாய மக்களுடைய அமல்கள் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, உரிலத் அலைய அமாலு உம்மதி ஹசனுஹா வ சய்யுஹா. என்னுடைய சமுதாய மக்களுடைய நல்லறங்களும் தீமைகளும் எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டது. அப்ப ரசூலுல்லாஹ்க்கு அது காட்டப்படுது. அப்ப ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க, அதுல எதெல்லாம் இருக்கு தெரியுமா? பாதையிலே தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு பொருளை அகற்றி இருப்பானே, இது ஒரு நன்மையாகவும், பள்ளிவாசல தொழக்கூடிய நேரத்துல அவன் எச்சில் துப்பி இருப்பான், அந்த எச்சிலை மறைக்காமல் இருந்திருப்பானே, ஒரு மண்ணை போட்டு மூடாமல் இருந்திருப்பானே, இது ஒரு தீமையாக மார்க்கத்திலே பார்க்கப்படுகிறது என்று சொல்கிறார். எவ்வளவு நுட்பத்தின் நுட்பமான விஷயம் தெரியுமா? சாலையில போறீங்க, நீங்க போகக்கூடிய வழியில உங்க வாகனம் போறதுக்காக இடையூறாக ஒரு கல்லை தூக்கி நீங்க ஓரமா வைக்கிறீங்க, அது உங்களுக்கான உதவி என்று நீங்க நினைக்கலாம். ஆனால் எத்தனை நபர்கள் அந்த சாலையில் கடக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு எல்லாம் இடையூறு ஏற்படுத்தக்கூடிய ஒரு கல்லை நீங்கள் அகற்றி வைத்திருக்கிறீர்கள். இது என்னுடைய சமுதாயத்துடைய நன்மை ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அதே போல் பள்ளிவாசல்ல இன்னைக்கு அதான் நடைமுறை இல்ல. பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல பள்ளிவாசல்ல கீழே எல்லாம் மண் இருக்கும். தொழக்கூடிய நேரத்துல துப்புவாங்க, இடது புறத்துல துப்ப வேண்டும் என்று செய்தி இருக்கிறது. இடது புறத்துல துப்புவாங்க. பள்ளிவாசல்ல மண்ணு தானே, துப்பக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பழக்கத்தை என்ன பண்ணுவாங்க, அந்த மண்ணுல துப்பி ஒரு காலில் மண்ணை மூடி வைக்கணும். அதை செய்யாமல் இருந்திருப்பார்கள், இது தீமை என்று சொல்கிறது மார்க்கம். சரி, இதுவெல்லாம் ஏதாவது ஒரு நல்லது அப்படின்னு நினைச்சு செய்யறோம். எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு எவ்வளவு அற்புதமான ஒரு மனிதன் செய்யக்கூடிய ஒரு அமல் கூட வீணாக கூடாது என்பதற்கு எவ்வளவு அற்புதமான ஒரு செய்தி இருக்கு தெரியுமா? ஒரு மனிதன் கடையில வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறான். இது என்ன மார்க்கமா? இது என்ன இபாதத்தா? இது என்ன ஒரு திக்ரிப்பு செய்கிறானா, அல்லது தஸ்பீஹ் செய்கிறானா, அல்லது திருமறை குர்ஆனை ஓதுகிறானா, என்ன செய்யறான்? கடையில வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரி ஹதீஸ் கிதாபிலே 1371 செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அல் ஹாசிமுல் முஸ்லிமுல் அமீனு அல்லதி யுன்ஃபிது மா உமிர பிஹி காமிலன். ஒரு நேர்மையான ஒரு வியாபாரி தன்னுடைய கடையில உட்கார்ந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே தனக்கு கட்டளையிட்ட விஷயத்தை முழுமையாக நிறைவேற்றி கொண்டு இருக்கிறான். முவஃபரன் தையிபன் பிஹி நஃப்சுஹு, மகிழ்ச்சியான இதயத்துடன் யாராவது பொருளை கேட்கறாங்க, சந்தோஷமா எடுத்து தரான். ஏங்க பருப்பு தாங்க, என்னங்க, சந்தோஷமாக. அவனுக்கு இருக்கிற கடமை என்ன கடமை? மக்களுக்கு தர வேண்டும் என்று கடமை கிடையாது, இவன் சம்பாதிக்கிறது அவனுக்கு கடமை. கடையில வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறான். அப்படி வியாபாரம் செய்யக்கூடிய நேரத்துல மக்கள் வருகிறார்கள், இவனுடைய கட்டளையிட்ட கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறான். மகிழ்ச்சியான இதயத்துடன் அவனுடைய கடமைகளை எல்லாம், மக்கள் கேட்கக்கூடிய பொருளை எல்லாம் தாராளமாக கேட்கறதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கான். மேலும் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, லில்லதி அமிர, அவனுக்கு எதுவெல்லாம் கட்டளையிடப்பட்டதாக இருக்கிறதோ, யார் யாருக்கு என்னென்ன காசு தரணும் அந்த காசெல்லாம் ஒழுங்கான முறையில் அடைக்கிறான். ஒரு வியாபாரம் செய்வதற்காக பொருள் வாங்கியிருப்பான், அந்த பொருளுக்கான வியாபாரத்துக்கான காசு எல்லாம் நல்ல முறையில் அடைக்கிறான். இதுல எங்கேயாவது மார்க்க சாயல் இருக்கு? எதுவுமே கிடையாது. அவன் செய்யக்கூடிய வியாபாரம். இதை சொல்லிவிட்டு லஹூபிஹி அஹதுல் முத்த சத்தகைனி, இப்படி ஒரு காரியத்தை செய்யக்கூடிய ஒரு நேர்மையான கடைக்காரர் இருக்கிறாரே, வியாபாரி இருக்கிறாரே, இவர் தர்மம் செய்யக்கூடிய நபரில் ஒருவராக இருக்கிறார். என்னங்க தர்மம் செஞ்சார் இவரு? யாருக்கா இலவசமா எதுவுமே இவருடைய கடமையை அழகா செய்யறாரு. அதை செய்யக்கூடிய கடமையில் நல்ல ஒரு இதயத்துடன், மகிழ்ச்சியான இதயத்துடன், அழகான முறையிலே மக்கள் கேட்கக்கூடிய பொருளை எல்லாம் கொடுத்து இவருக்கு கட்டளையிட்ட விஷயத்தை எல்லாம் தெளிவான முறையில் நிறைவேற்றக்கூடிய ஒரு வேலையை செய்து யாருக்கெல்லாம் இவர் காசு தர வேண்டுமோ அதையெல்லாம் அழகான முறையிலே அந்த கடனை எல்லாம் அந்த பொருளாதாரத்திலும் கடமையை தெளிவாக நிறைவேற்றக்கூடிய ஒரு காரியத்தை செய்கிறார். இவர் நன்மை செய்ய தான தர்மம் செய்தவரில் ஒருவராக இருப்பார் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறார். மார்க்கத்தை பொறுத்தளவிற்கு ஒரு அமல்கள் செய்வது, அறங்கள் நல்ல அறங்கள் செய்வதில் எதையும் அற்பமாக கருதிவிடக் கூடாது. ஒரே ஒரு செய்தி நான் சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்கிறேன். ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, லா தஹ்ரிகன்ன மினல் மஅரூஃபி ஷைஅன் வலவ் அன் தல்கா அஹாக பிஹி அஹாக பி வஜ்ஹி தல்கி. நீங்கள் நன்மையில் எதையும் நீங்கள் அற்பமாக கருதி விடாதீர்கள். எது எந்த அளவிற்கு தெரியுமா? உன்னுடைய சகோதரனை பார்த்து ஒரு புன்முறுவல், அழகான முறையில் ஒரு சிரிப்பு சிரிக்கிறீங்களே, புன்முறுவலுக்கும் சிரிப்புக்கும் வித்தியாசம் இருக்கு. சிரிப்பு லேசா பற்கள் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய சகோதரன் வருகிறான், அந்த சகோதரனை பார்த்து ஒரு சின்ன அளவில் உன்னுடைய முகத்தில் ஒரு பாவனை மாத்திரை இல்ல, இது ஒரு சதக்கா மார்க்கம் சொல்லி தருகிறது. எதையும் எனவே நீ அற்பமாக கருதி விடாதே, இது ஒரு நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு அழகான வழிகாட்டுதலை தருகிறது. ஆக அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கிறான், மன் ஜாபில் ஹஸனத்தி ஃபலஹு கைரும் மின்ஹா, யார் நாளை மறுமையிலே நன்மையை கொண்டு வருகிறார்களோ அதை விட சிறந்ததை நாம் தர இருக்கிறோம். வஹுவ மின் ஃபஸாயின் யௌமஇதின் ஆமினூன், திகில் நிறைந்த அந்த மறுமையிலே அவர்கள் அச்சமற்ற நிலையிலே இருப்பார்கள் என்று சொல்கிறார்களே. இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்திலே பெரிய பெரிய அமல்களையும் செய்ய வேண்டும், மாற்று கருத்து கிடையாது. மார்க்கம் கட்டளையிட்டு இருக்கக்கூடிய இபாதத்துகளை செய்ய வேண்டும், அதில் எந்த விதமான சலுகை கிடையாது. அதே நேரத்திலே அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டு இருக்கக்கூடிய அவனுடைய வாழ்க்கையிலே பள்ளிவாசலுக்கு வெளியிலே செய்ய வேண்டிய ஏராளமான கடமைகள் இருக்கிறது. அவனுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு தினமும் அவன் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவன் செய்யக்கூடிய அந்த கடமைகள் எல்லாம் தெளிவான முறையிலே நிறைவேற்றி வரக்கூடிய வேளையிலே இந்த நான் செய்யக்கூடிய இந்த நல்லறங்களுக்கு நாளை மறுமையிலே அல்லாஹ் எனக்கு கூலி தருவான். நான் ஒரு சின்ன அமல் செய்தாலும் கூட நாளை அதை விட சிறப்பான அமலாக எனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு நன்மையாக திருப்பி தர இருக்கிறான் என்கிற அந்த நம்பிக்கையுடன் ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு அமலும் அற்பமானதாக கருதப்படாது. எனவே இந்த உலகத்திலே மூமினாக வாழக்கூடிய நாம் எதையும் அற்பமாக கருதாதவர்களாக இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்று சொல்லி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய பள்ளிவாசல்ல SIR தொடர்பான ஒரு மிக முக்கியமான ஒரு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக நம்முடைய மக்கள் மன்றத்தில் நேரடியாக நம்ம எதிர்க்கக்கூடிய எதிரிகள் நமக்கு எதிராக சட்டத்திட்டங்களை கொண்டு வரக்கூடிய நேரத்தில் பொங்கி எழக்கூடிய உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு சூழல் நம்ம இடத்துல இருக்கிறது. ஆனால் எதிரி எப்படி மாறிவிட்டு வருகிறார்கள் என்று சொன்னால், நேரடியாக எதிர்ப்பதை விட பல சூழ்ச்சிகள் மூலமாக நம்மை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு செயல் திட்டங்கள் தீட்டிட்டு வராங்க. இது மாதிரியான செயல் திட்டங்களை எல்லாம் நம்ம நடைமுறைப்படுத்தக்கூடிய வேலையில நம்ம எப்படி நினைக்க கூடாது தெரியுமா? ஆஹா, இது நம்மளை பாதிக்காது என்று நம்ம நினைத்து விடக்கூடாது. ஒரு ஆண்டுகள் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த CAA சட்டத்தை கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய முயற்சி செய்தார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ஜனநாயக அடிப்படையில் நிறைய போராட்டங்கள், உலக நாடே ஸ்தம்பித்தது. அவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்கு மத்தியிலே அந்த சட்டத்தை கொஞ்சம் ஒதுக்கி வைப்பதாக சொன்னார்கள். ஆனா இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய SIR என்ற சட்டம் இருக்குல்ல, சிறப்பு தீவிர திருத்தம் அப்படிங்கிற இந்த நடைமுறை எதுக்காக செயல்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் வாக்களித்திருந்தாலும் கூட, உங்களுக்கு அதுக்கான உரிமை இருந்தாலும் கூட, வாக்காளர் அட்டையில் உங்களுக்கு பேர் இருந்தாலும் கூட, அதே போல வாக்குச்சீட்டுகள் உங்களுக்கு வழங்கப்பட்டாலும் கூட, உங்களுக்கு என்று சொல்லி அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் எதுவாக இருந்தாலும் சொல்லி கூட, இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் வாக்களித்து வந்தாலும் கூட இந்த முறை நீங்கள் வாக்களிக்க முடியாது. அப்படி வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சில சான்றிதழ்களை தரணும். 2002 உங்களுடைய பேர் எங்க இருந்துச்சு, 2005 உங்களுடைய பேர் எங்க இருந்துச்சு, 2002 உங்களுடைய பெற்றோருடைய பேர் எங்க இருந்துச்சு, இந்த தகவல்லாம் எடுத்துட்டு வான்னு சொல்லி ஒரு மறைமுகமாக நம்மை அச்சுறுத்தக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒரு நடைமுறை தான் இதை செய்யாது. அப்ப இதை பார்க்கக்கூடிய நேரத்தில் நம்ம எப்படி நினைக்க கூடாது தெரியுமா? ஒரு ஓட்டு தானே அப்படின்னு நம்ம நினைச்சு விடக்கூடாது. பொதுவாக முஸ்லீம்களுக்கு அது இருக்கிறது. நாட்டில் 13% இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் நினைத்தார்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு தேர்தலிலும் ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தார்கள் என்று சொன்னால், யாரை ஜெயிக்க வைக்க முடியுமோ அவர்களால் அந்த முடியும். அதுக்கான முயற்சிகள் அவர்கள் செய்தால் நிச்சயமாக முடியும். ஆனா என்ன செய்யறான் தெரியுமா? நம்ம ஓட்டு, நான் ஒரு போடக்கூடிய ஓட்டுனால் என்ன மாறிவிடுகிறது என்று சொல்லி நிறைய நபர்கள், 13% நபர்கள் ஓட்டு போடுவது கிடையாது. வியாபாரத்துக்காக வெளியூருக்கு வந்திருக்கவங்க என்ன நினைப்பாங்க, ஒரு 3 நாள் லீவு கிடைக்குது ஊருக்கு போயிடலாம்னு சொல்லி போகக்கூடிய வேலையை செய்யறாங்க. நிறைய சரி நம்ம குடும்பத்தோட ஒரு டூர் போலாம், ஒரு வெள்ளிக்கிழமை சேர்ந்து வந்துச்சுன்னா வெள்ளி சனி ஞாயிறு நம்ம டூர் போயிடலாம்னு சொல்லி அதுல போதிய அளவுக்கு நம்ம இடத்துல கவனம் இருப்பது கிடையாது. நல்ல எந்த அளவுக்கு நம்ம அக்கறை செலுத்த வேண்டுமோ நம்ம செலுத்துவது கிடையாது. இதோடைய விளைவு என்ன ஆகும் தெரியுமா? இன்னைக்கு வாக்காளர் பட்டியல உங்க பேர் இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த நிலைமை வந்து விட்டது என்று சொன்னால், ஒரு 2-3 ஆண்டுகள் கழிந்ததற்கு பிறகு இவருக்கு இந்த நாட்டிலே வாக்குரிமை இல்லை. வாக்குரிமை இல்லை என்பதற்கான காரணம், இவருக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆவணங்கள் சரியான முறையில பராமரிக்கப்படவில்லை. எனவே இவரால் இந்த வாக்களிக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த நபரிடத்திலே தெளிவான முறையில் ஆவணங்கள் இல்லை. எனவே இந்த நாட்டுடைய குடிமகன் இல்லை என்று சொல்லுவதற்கு தாமதம் ஆகாது.
இவ்வளவு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறனால வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய பள்ளிவாசல் நம்ம ஜமாத்தின் சார்பாக ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மாநிலத்திலிருந்து மாநில செயலாளர் சகோதரர் அமீன் அவர்கள் வர இருக்கிறார்கள். வந்து மூன்று விஷயங்கள், மூன்று விதமான நபர்கள் இருப்பாங்க. ஒண்ணு யாரு? தமிழகத்திலே நமக்கு வாக்கு இருக்கும், நம்முடைய பெற்றோர்களும் தமிழகத்துல வாக்கு இருக்கும். இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒண்ணு, உடனடியாக ஒரு ஊருக்கு போய் டிசம்பர் 4 வரை தான் நேரம் கொடுத்திருக்காங்க, அதுக்குள்ள போய் அவங்க எப்படி சரி பண்ண வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல் வழங்கப்படும் முதலாவது விஷயம். இரண்டாவது, பெற்றோர்கள் தமிழ்நாட்டில் இருப்பாங்க, பிள்ளைகள் வந்து இங்க கர்நாடகால வந்து செட்டில் ஆயிருப்பாங்க. அப்ப இவங்களுடைய வாக்குரிமை இங்க இருக்கும், இவங்களுடைய நிலைமை என்ன, இந்த விஷயம் குறித்தும் விளக்கம் அளிக்க இருக்கிறது. மூன்றாவது விஷயம் என்ன, பெற்றோர்களும் கர்நாடகால இருக்காங்க, பிள்ளைகளும் கர்நாடகால இருக்காங்க. இந்த சிறப்பு தீவிர திருத்தம் SIR என்பது இப்பொழுது தமிழகத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் அடுத்த தேர்தலுக்குள்ள இங்க பெங்களூர்லயும் கொண்டு வந்துருவாங்க. அப்ப கர்நாடகாவை நடைமுறைப்படுத்தினார்கள் என்று சொன்னால் நாம் இதை எப்படி சமாளிப்பது என்பதற்காக இந்த மூன்று விதமான மக்களுக்கு புரியக்கூடிய அளவிற்கு ஒரு சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்கள் பெண்கள் என்று சொல்லி நம்ம ஜமாத்துடைய நிர்வாகிகள், ஜமாத்துடைய உறுப்பினர்கள், ஜமாத்துடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லி அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ப்ரொஜெக்டர் மூலமாக போட்டு காண்பிக்கப்பட்டு உங்களுக்கான விளக்கங்கள் வழங்கப்படுகிறது. எனவே வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சரியாக காலை 11:30 மணிக்கு நிகழ்ச்சி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து நம்ம இயல்பா நடத்தக்கூடிய ஒரு வாராந்திர பய நிகழ்ச்சி மாதிரி கிடையாது. எனவே இது நம்முடைய குடியுரிமை சம்பந்தப்பட்ட விஷயம். எனவே இதில் கவனத்தில் கொண்டு அதிகமான நபர்கள் நிகழ்ச்சியிலிருந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி என்னுடைய இந்த இரண்டாவது உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.